Welcome back to my channel. இன்றைக்கி இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா kuril nedil verupadu அதுதான் பார்க்க போகிறோம். இதை ஏற்கனவே பொதுத்தமிழில் illakkanamத்தில் பிரித்தெழுதுக சேர்த்தெழுதுக அந்த வீடியோலாம் போட்டிருக்கோம். மறக்காமல் அந்த வீடியோவை பார்த்துட்டு இந்த வீடியோவுக்கு வந்து பாருங்கள். அப்போ தான் சிலபஸ் படி தொடர்ந்து பார்க்குற மாதிரி இருக்கும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். குறில் நெடில் மாற்றம் மற்றும் வேறுபாடு, பொருள் வேறுபாடு அப்படின்னு சொல்லிட்டு டாப்பிக்கில் பார்க்குறோம். ஃபஸ்ட்டு கொஸ்டின் வந்து சிலை சீலே அப்படின்னு சொல்லிட்டு இருக்கா. இதுதான் குறில் நெடிலோட வேறுபாடு. இது சி, இது சி, ஓகேங்களா. தொடு தோடு அப்படின்னு சொல்லிட்டு இது எப்படி சென்டென்ஸ் அமைக்கிறது, இல்லைன்னா அதோட பொருள் அப்படி தான் கேட்பாங்க. இதெல்லாம் ஒரு தடவை பார்த்துக்கோங்க. நெக்ஸ்ட் வாங்க அதை எப்படின்னு பார்க்கலாம். அந்த கொஸ்டின் எடுத்துக்காட்டு எல்லாத்தையும் பார்க்கலாம். ஒரு நூ முந்நூறு கொஸ்டின் இருக்கும், அதையும் பார்த்துடலாம். பொருள் வேறுபாடுனா காணல்னா கனல், வாடைனா வடை, ஆடைனா அடை, தோடுனா தொடு, கோடுனா கொடு, பால்னா பால், இப்படியும் கேட்பாங்க கேள்வி. ஒரு கொஸ்டின் பார்க்கலாம். குறில் நெடில் பொருள் வேறுபாடு காண்க அப்படின்னா இது கடைனா காடை தானே வரணும், அது வரல, அப்போ அதுதான் ஆன்சர். ரெண்டாவது மூணாவதெல்லாம் கரெக்டாக இருக்குதான்னு பாருங்கள். சட்டை சாட்டை கரெக்டாக இருக்குது. மலை மாலை கரெக்டாக இருக்குது. கல் கால் கரெக்டாக இருக்குது. அப்போ ஆப்ஷன் ஏ தான் தவறு. நெக்ஸ்ட் கொஸ்டின் வாங்க பார்க்கலாம். பதினேழாவது கொஸ்டின், பொருந்தாத இணையே காண்க. இதுவும் அதே மாதிரி தான் டைப்பு. பட்டம் பாடம், பா பா வந்திருக்கா, அப்போ அது ரைட்டு. குதிரை கூ கூ வந்திருக்கு, ரைட்டு. வீணா வீ தானே வரணும், அப்போ ஆப்ஷன் சி தான் தப்பு. மூ மூ இதுவும் கரெக்டாக வந்திருக்கு, அப்போ ஆப்ஷன் சி தான் அதுக்கு ஆன்சர். இதுவும் அதே மாதிரி தான் கோ கோ கு கு நீ நீ வந்திருக்கு. பானா பா தான் வரணும், அப்போ ஆப்ஷன் டி தான் தப்பு. வாங்க இதுக்கப்புறம் நமக்கு பயிற்சி வினாக்களை பார்க்கலாம். பயிற்சி வினாக்களில் ஃபஸ்ட்டு கொஸ்டின் வந்து குறில் நெடில் மாற்றத்தின் தவறான இணையை காண்க அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஆப்ஷன் ஏல இ ஈ, ஆப்ஷன் பியில் அ ஆ, அதெல்லாம் கரெக்டாக இருக்குது. உ உ. அப்போ ஏனா ஏ தானே வரணும், அப்போ ஆப்ஷன் டி தான் தவறு. ஓகேங்களா. நெக்ஸ்ட் கொஸ்டின் வந்து குறில் நெடில் மாற்றம் மற்றும் பொருள் வேறுபாடு அப்படின்னா கொல் கோல் அப்படின்னு ரெண்டு கொடுத்துருக்காங்க. கொல்னா வாங்குதல், ஓகேங்களா. அதே கோல்னா புறங்கூறல், கோல் முட்டின்னு சொல்லுவாங்களா அதான். அப்போ ஆப்ஷன் டி தான் கரெக்டு, ஓகேங்களா. நெக்ஸ்ட்டு மூணாவது கொஸ்டின் பார்க்கலாம். குறில் நெடில் பிழையான சொல்லை காண்கன்னு சொல்லியிருக்காங்க. கா கா கி கி கு கு இதெல்லாம் கரெக்டாக தான் இருக்குது. அப்போ ஆப்ஷன் டி தான் தப்பு. கே கே தான் வரணும், கே கோன்னு கொடுத்துருக்காங்க, ஓகேங்களா. நெக்ஸ்ட் கொஸ்டின் பார்க்கலாம். குறில் நெடில் மாற்றம் மற்றும் பொருள் வேறுபாடு கண்டறிக அப்படின்னு கொடுத்துருக்காங்க. மடு மாடு, மடுனா நீர்நிலைன்னு அர்த்தம், மாடுனா எருது அப்படின்னு அர்த்தம். இதெல்லாம் நீங்கள் மனசுக்குள்ளே மனப்பாடம் தான் வச்சுக்கிறணும். நெக்ஸ்ட்டு வந்து குறில் நெடில் மற்றும் பொருள் வேறுபாடு காண்க அப்படின்னா தொடு தோடு, தொடுனா தொடுதல் அப்படின்னு அர்த்தம், தோடுனா அணிகலன், எல்லாத்துக்குமே தெரியும், ஆப்ஷன் டி தான்.
நெக்ஸ்ட்டும் குறில் நெடில் பொருள் வேறுபாடு காண்க அப்படிதான். சீ சிறு சீரு அப்படின்னு கொடுத்துருக்காங்க. சிறுனா சிறுமை, சீருனா பாய்தல், சீறி பாய்தல் அப்படின்னு சொல்லுவோமா? ஆப்ஷன் சி தான் கரெக்டு. நெக்ஸ்ட்டு கொடு கோடு அப்படின்னா கொடுனா தருதல், தா கொண்டு போ அப்படின்னு சொல்லிட்டு அப்படி சொல்லுவாங்களா அது. கோடுனா நேராக வரைதல், ஆப்ஷன் பி தான். நெக்ஸ்ட் kuril nedil verupadu அப்படின்னா விதி வீதி அப்படின்னா விதினா நம்மளுக்கு வரி விதித்தல் அப்படின்னு அர்த்தம். வீதினா தெரு, நமக்கு எல்லாத்துக்குமே தெரியும், ஆப்ஷன் பி தான். நெக்ஸ்ட் கொஸ்டின் ஒன்பதாவது கொஸ்டின், குறில் நெடில் மாற்றம் மற்றும் பொருள் வேறுபாடு அறிக. கண் இது வந்து வனம் வானம் கொடுத்துருக்குறாங்க, ஆப்ஷன் பி தான் கரெக்டு. நெக்ஸ்ட் வந்து மலை மாலை அப்படின்னு கொடுத்துருக்காங்க. மலைனா சிகரம் தெரியும், மாலைனா சிறு பொழுது. ஓகேங்களா? நெக்ஸ்ட் கொஸ்டின் வாங்க பார்க்கலாம். நெக்ஸ்ட் கொஸ்டின் பதினோராவது கொஸ்டின், அலி ஆழி அப்படின்னா அலினா அழித்தல், ஆழினா கடலுக்கு இன்னொரு பேர் ஆழி. ஓகேங்களா? நெக்ஸ்ட்டு தவறான இணையை காண்க. இப்போ நான் ஆப்ஷன் ஏல கா கா இருக்குது, அப்போனா இது கரெக்டு. சு சு கரெக்டாக வந்திருக்கு. பூனா பூ தான் வரணும், அப்போ ஆப்ஷன் தி தான் தவறு. இது அடிக்கடி கேட்கப்பட்ட கொஸ்டின். பாரி பரி அப்படின்னா பாரினா வள்ளல் அப்படின்னு கொடுப்பாங்க, பரினா குதிரை. இதுவும் ரொம்ப முக்கியமான கொஸ்டின். சிலை சீலை அப்படின்னா சிலை இறைவனின் திருவுருவம், அந்த சிலையை தான் நம்ம சொல்லுவோம். சீலைனா துணி, நம்ம அணிகிற சீலை துணி தான். நெக்ஸ்ட் கொஸ்டின் வாங்க பார்க்கலாம். நெக்ஸ்ட் கொஸ்டினும் அதே இதுக்கு தான் இன்னொரு அர்த்தம் கொடுத்துருக்காங்க பொருள். சிலைனா சிற்பம், சீலைனா துணி அப்படின்னு சொல்லிட்டு கொடுத்துருக்குறாங்க. இதோட இந்த வீடியோவை முடிச்சுக்கலாம். நெக்ஸ்ட் வீடியோ அடுத்தடுத்ததில் இதையோட தொடர்ச்சியாக வரும். ஒரு முந்நூறு கொஸ்டினுக்கு மேலே சேர்த்தெழுதுக பிரித்தெழுதுகலாம் இந்த சேனலில் போட்டிருக்கோம். மறக்காமல் இந்த சேனலை போய் பார்த்துக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இது போன்ற வீடியோக்கும் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you for வாட்சிங்.